இவரா எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
என்ன மாப்பிள்ள
ஆமாம்மா,
ட்ரீட்டா திடீர்னு வர சொல்லியிருக்க?
சும்மா புது செல் வாங்கினேன், அதனால ட்ரீட் தரலான்னு. வா உட்கார். மேரி வா, யார் வந்துக்கிறா பாரு.
ஆமா, ஆ நல்லா இருக்கேன்.
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
என்ன
அது ஒண்ணு தானே, ஏதோ புதுசா போன் வாங்கியிருக்காராம், அதான் ட்ரீட் வைக்கலான்னு.
அப்படியா? ட்ரீட்டா? ரைட்டு.
அப்புறம் வீட்டுல எப்படி இருக்காங்க?
ம், எல்லாம் நல்லா இருக்காங்க. ம்
பாருங்கண்ணே, போன் வாங்கி என்கிட்ட காட்டவே இல்லை, உங்கள்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் காட்டுறாரு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
ம் ம்
கொடுங்க, நான் பார்த்துட்டு தரேன்.
ம் பாரு பாரு.
ஃபோன் நல்லா இருக்கே, எப்படியாச்சும் பிளான் பண்ணி வாங்கிடணுமே. ம்
ம்
ஒரே ஒரு நாள் உன் போன அவளோ அவன் போன் நீயும் வச்சிருக்க போறீங்க. நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கு ஓகேனா எனக்கு டபுள் ஓகே.
ம்
ம்.
என்னடா ஃபோன் நல்லா இருக்குடா. டேய், நம்ம போன வாரம் lovetoday படம் போனோம்ல, அதில் ஹீரோவும் ஹீரோயினையும் ஃபோன் மாற்றிக்கிட்டாங்களே அந்த படத்தில், அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஃபோன் மாற்றிக்கலாமா?
ஆமா,
என்னடா யோசிக்கிற, பயப்படுறியா என்ன?
நான் ஏன் பயப்படுறேன்?
அப்புறம் என்ன, ஃபோன் மாற்றிக்கலாமா? ஏன் உன் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிட்டேன்னு எதனா யோசிக்கிறேன் என்ன?
ஏய் இப்பயே மாத்திக்கலாம்.
அப்புறம் என்ன, ஃபோன் கொடு, இப்பயே மாற்றிக்கலாம். ஒரு நாள்லாம் இல்லைடா, ஒரு வருஷம். அண்ணன் நீங்கள் தான் சாட்சி, ஓகேவா? எப்படி வாங்கியாச்சு. சரி நீ பேசிட்டு, நான் அண்ணனுக்கு போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இருங்க நான் வந்துடுறேன்.
என்னடா பண்ற? போனை குடுக்குறது தைரியமா?
எனக்கு நான் பயம் மாமே. மாமே செல்ல நேத்தான் வாங்கினேன்.
ஆ,
அந்த செல்லுல சிம்மை இப்பதான் போட்டேன், இன்னும் லாகினே பண்ணல. அப்படி யாருக்கு நம்ம மெசேஜ் பண்ண போறோம், யாருக்கு சாட் பண்ணிருக்க போறோம்?
அதுல ஒண்ணுமே இல்லையா?
செல்லு என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாமா?
முத பாரு.
மாமே டிஸ்பிளே ஃபுல்லா அடி வாங்கிது, கை கேக்குது.
ஆனாவதா பாரு. இன்னுமா ஆன் ஆகிட்டு இருக்கு.
என்ன மாமே ஆன் பண்ணி ஹாஃப் அன் அவர் ஆகுது, இப்படி ஹேங் ஆகுது.
எப்போ வாங்கின மொபைல்?
இது எப்படியோ மாடல் வந்து பத்து வருஷம் ஆகுது, இது வாங்கி எட்டு வருஷம் ஆகுது.
ஆ, ஓ, ஏன்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஜெட்டி இல்லையா? அப்போ அம்மா, lovetoday படம் எப்போ போனீங்க?
போன வாரம் போனோம்.
போன வாரம் போனீங்க. பழைய போன் இருக்கா?
இதோ இருக்கு மாமா.
மாத்திருந்தா போனை மாத்திருந்தா போன வாரமே மாத்திருக்கலாமே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆமா மாமே, கரெக்ட் தான்.
ஏதோ உள்குத்து இருக்கு, தங்கச்சி உள்குத்தோட தான் பண்ணிருக்கு. ம், என்ன விஷயம்?
மாமி, ட்ரீட் கேன்சல் மாமி.
அதெல்லாம் முடியாது. ட்ரீட் தங்கச்சிக்கிட்ட நான் போய் பேசி போங்க.
சரி, நான் போய் பேசிட்டு வரேன்.
போய்.
எப்படியோ போனை பிளான் பண்ணி வாங்கியாச்சு.
ஏய், என்ன பிளான் பண்ணி வாங்கினியா?
ஆமா, எதுவா இருந்தாலும் பிளான் பண்ணி செய்யணும். அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் தான்டா, ஃபோன்லாம் நான் தர மாட்டேன்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.